கண்ணா, கோவிந்தா, கோபாலா, மதுசூதனா, பச்சை நிற மேனியுடனே பாற்கடலிலே வெள்ளை கொண்டவனை இந்த பாண்டவர்கள் தங்களுடைய பாதங்களுக்கு கோடான கோடி சரணம் சாமி.
பாண்டவர்களே, மங்களமாக வாழ்ந்திருப்பீர்கள்.
ஆகட்டும் கண்ணா.
பாண்டவர்களே, நானும் திருப்பாக்கடல் மாமனையில் வள்ளி கொண்டிருக்கிற எண்ணத்தில் கண்ணாவையும் கிருஷ்ணாவையும் மாய கண்ணாவையும் நடந்திருக்கின்றீர்கள். அனைத்து நல்லது தெரிவிக்க வேண்டும் பாண்டவர்களே.
கண்ணா, தாங்களை எதற்காக அழைத்தேன் தெரியுமா?
தர்மனந்தா, எதற்காக அழைத்தீர்கள்?
அந்த அஸ்தினாபுரத்தில் நடந்தது அனைத்துமே தங்களுக்கு தெரியுமே. இருந்தாலும் கூட நாங்கள் எல்லாம் வனத்தில் வந்து காய்கறிகள் சாப்பிட்டு வாழ்ந்து வருகிறோம். அந்த பாவியான துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு இந்த வனத்தில் அண்ணன் தம்பிகள் அனைவருமே வாழ்ந்து வருகிறோம் அல்லவா? இந்த வனத்திலே வாழ்ந்து கொண்டு வரும் பொழுது ரோமரிஷி தேவரை கண்டோம். அவரிடத்திலே சென்று நாங்கள் வனவாசம் முடிந்த நாட்டிற்கு சென்றால் பாவியானவன் பாகம் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா என்பதை கேட்டோம். அதற்கு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் வனவாசம் முடிந்த நாடு சென்றாலும் அந்த பாவியானவன் பாகம் கொடுக்க மாட்டான். ஏனென்றால் அந்த துரியோதனிடத்திலோ கர்ணனாகப்பட்டவன் அடைக்கலமாக இருக்கிறான். அந்த கர்ணனோ நான் ஒன்று கைகளை நல்லவன் கொடுத்த ஒரு நாகவாச கணையை வளர்த்து வருகிறான். அந்த நாகவாச கணையை வைத்து உங்கள் தம்பி அர்ஜுனனை கொல்ல வேண்டும் என்று திட்டம் செய்துள்ளார்கள் என்று தெரிவித்தார். அந்த நாகவாச கணையை வெல்ல வேண்டும் என்றால் எதிராயுதம் வேண்டுமே. எதிராயுதம் எங்கே இருக்கிறது, எப்படி பெறுவது என்பதை தாங்களுடைய ஆபத்து பாண்டவன் மாயக்கண்ணனிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு எங்களுக்காக பர்ணகசாலை எல்லாம் அமர்த்தி கொடுத்திருக்கிறார். ஆகையினாலேதான் தாங்களை இப்பொழுது அழைத்திருக்கிறோம் சாமி. அந்த நாகவாச கணையை வெல்ல வேண்டும் என்றால் எதிராயுதம் எங்கே இருக்கிறது, எப்படி சென்று பெறுவது என்று தாங்கள் தான் கூற வேண்டும் சுவாமி.
தர்மனந்தா, அந்த நாகபாசக்கரையை உங்களால் வெல்ல முடியும் என்று நினைக்கின்றீர்களா?
கண்ணா, ஏன் முடியாது?
ஈரேழு 14 யோகத்திலே எங்குமே எதிர்கணை இல்லை.
அப்படியா?
ஆமா, அந்த எதிர்கணை எங்கே இருக்கிறது என்றால், ஐவரில் ஒருவன் சடாமுடி தரித்து சன்னியாசிகள் ரூபம் கொண்டு மண்ணாசை, மணியாசை, பெண்ணாசை, பொருளாசை நான்காசை வெறுத்து பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் அரகரா சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிங்கிரி ஆண்டவா அயிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா ஜெய் சங்கரா என்று சிவபெருமானுடைய திருநாமத்தை நாவில் உச்சரித்த வண்ணமாக எங்கு செல்ல வேண்டும் தெரியுமா?
எங்கே இருக்கிறது? எங்கே இருக்கிறது? எங்கு செல்ல வேண்டும்?
இந்திரனுடன் நீலவனம் பழகிப்பாற சென்று 91 நவக்கம்பத்தை நட்டு அந்த 91 நவக்கம்பத்துக்கு அருள் பூஜை, குரு பூஜை, சிவ பூஜை என்று சொல்லக்கூடிய முப்பூஜைகள் செய்து முடித்து அந்த கம்பத்தின் மீது வலதுகால் மண்டியிட்டு இடதுகால் குந்தம் வைத்து அருந்தவம் செய்து கொண்டிருந்தார் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவர். அவருடைய மனம் இறங்கி இறங்கி வந்து என்ன வர வேண்டும் என்று கேட்பார். அப்பொழுது தாங்கள் வர கேட்டால் அந்த பாசுபதத்தை கொடுத்து விடுவார். அந்த பாசுபதத்தை பெற்று வந்தால் நீங்கள் துரியோதனை வென்று விடலாம், துர்ச்சோதனை வென்று விடலாம், கர்ணனை வென்று விடலாம், அண்ணன் தம்பிகள் ஐவருமே நாட்டுக்கு சென்று விடலாம். தர்மனந்தா
கண்ணா, என்ன தெரிவிக்கின்றீர்கள்? நாகவாச கணையை வெல்ல வேண்டும் என்றால் எதிராயுதம் எங்கே இருக்கிறது, எப்படி பெறுவது என்று கேட்கும் பொழுது இந்த ஈரேழு உலகத்திலுமே எதிர்கணை இல்லை. எங்கே இருக்கிறது என்றால் ஈசன் இடதுகையில் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரம் மட்டுமே தான் அந்த நாகபாச கணைக்கு எதிர்கணை. அதை எப்படி பெறுவது? உங்கள் ஐவரில் ஒருவர் ஜடாமுடி தரிக்க வேண்டும். சன்னியாசி கோலம் கொண்டு பூமியை பார்த்த கண்ணால் பின்திரும்பி வராமலை மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை ஆகிய நான்கு ஆசைகளையும் உயர்த்து அந்த நீலவன பழகிப்பாறை சோலையிலே சென்று அரகர சிவசிவ சம்போ மகாதேவ என்ற சிவனின் திருநாமத்தை உச்சரித்துக் கொண்டு 91 கம்பத்தை நாட்டி வலதம் மண்டியிட்டு இளைஞர்கள் வந்து வைத்து அருந்தவம் செய்தால் ஈசனாகப்பட்டவர் காட்சியளிப்பார். ஈசனிடத்திலே தவம் செய்த பாசுவாசத்தை பெற்று வந்தால் உங்கள் நாட்டை வெல்லலாம், மீண்டும் அந்த துரியோதன படைகளை அழித்து விடலாம் என்று தெரிவிக்கிறீர்களே சுவாமி. ஆகையினாலே பகடை ஆடியவனும் நான் தானே, ஐவருக்கும் மூத்தவனும் நான் தானே. எனக்கு இப்பொழுது விடை கொடுத்தால் நான் சென்று பளிங்குப்பாறை சோலையிலே 91 கம்பத்தை நட்டு தவம் செய்து ஈசன் நடந்த இருக்கக்கூடிய பாசுப அஸ்திரத்தை பெற்று வருகிறேன் சுவாமி. ஆகையினாலே பளிங்குப்பாறை நானும் சென்று பாசுபதம் வாங்கி வாரு, எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா, பாசுபதம் பெற்று வாரு கண்ணா.
பழகிப்பறை நானும் சென்று பாசிபதை பார்த்து வந்தார். பாசிபதம் பெற்று வாரே கண்ணா, எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா.
நானும் அரகர என்று சொல்லி அதிசிவன் தன்னை தேடி, அரகர என்று சொல்லி அதிசிவன் தன்னை தேடி பாசுபதம் பெற்று வாரு கண்ணா, எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா.
பெற்று வாரே கண்ணா, எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா.
அந்த நீலவனம் நானும் சென்று பாசுபதம் ஆகிவாரு, நீலவனம் நானும் சென்று பாசுபதம் ஆகிவாரு, எனக்கு விடை கொடுங்கள் கண்ணா, பாசுபதம் பெற்றுவாரு கண்ணா. எனக்கு விடை கொடுத்தால் இப்பொழுது சென்று பாசுபதத்தை பெற்று வருகிறேன் கண்ணா.
தர்மநந்தா, இது என்ன வேடிக்கையாக இருக்கின்றது?
கண்ணா, என்ன வேடிக்கை கண்ணா?
கண்ணா, எனக்கு விடை கொடுக்கல. திருமண நீலவனம் பழகிப்பர் சென்று 91 தவக்கம் 18 தவம் செய்து ஈசன் இடகரத்தில் இருக்கக்கூடிய பாசுவசத்தை நான் பெற்று கண்ணா என்று தாங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்களவா?
உண்மைதான்.
தாங்கள் இங்கிருந்து நீலவனம் பழகிப்பற சென்று விடுவீர்கள். 91 தவக்கம் 18 தவமும் செய்து விடுவீர்கள்.
சரி.
தவம் செய்து கொண்டிருக்கிற சமயத்திலே அந்த ஈஸ்வரன் இடதுகரத்தில் இருக்கக்கூடிய பாசுப அஸ்திரத்தையும் பெற்று விடுவீர்கள்.
சரி.
பாசுபதத்தை பெற்று வரும் பொழுது வழியில் யாராவது ஒருவர் அந்த பாசுபதத்தை தானமாக கொடுக்கிறேன் என்று கேட்டால் தாங்கள் கையில் இருக்கப்பட்ட பாசுபதத்தை தானம் செய்துவிட்டு வந்து விடுவீர்கள். நீங்கள் நாட்டுக்கு செல்ல முடியுமா? தர்மத்தை சிறந்தவன் என்பதற்காக உன்னால் செல்ல முடியாது என்று தெரிவிக்கின்றேன். தர்மநந்தா,
நானோ தர்மத்தில் சிறந்தவன் என்பதை இந்த உலக மக்கள் அனைவருமே அறிவார்கள். ஆகையினாலே அந்த பாசுபதத்தை பெற்று வரும்பொழுது யாராவது இதை தானமாக கொடுங்கள் என்று கேட்டால் மனம் இறங்கி கொடுத்து விடுவேன். ஆகையினாலே உங்களால் முடியாது என்று தெரிவிக்கிறீர்களே. அப்படி என்றால் எனது தம்பி வீமன் இருக்கிறான் அல்லவா, அவனை அனுப்பலாமே.
இளைய மைத்துனன்
என்னுடைய அண்ணனால் முடியாவிட்டால் எனக்கு விடை கொடுங்கள். நான் புறப்பட்டு சென்று வடகைலாசம் நீலவனம் பளிங்குப்பாறை சென்று தவக்கப்பட்ட நட்டு ஈஸ்வரனுடைய இடதுகரத்தால் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை இதோ அரை நொடியிலே பெற்று வருகின்றேன். எனக்கு விடை கொடுக்க வேண்டும் கண்டால்
பீமா, உன்னாலே முடியாது என்று தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன்.
எதற்காக என்னால் முடியாது?
பீமா, உன்னால் முடியாது என்று சொன்ன உடனே எதற்காக முடியாது என்று அகங்கார கோபத்தோடு கேட்டுக் கொண்டிருக்கின்றதே.
உண்மைதான்
நீ இந்திரவன நீலவன பழக்கி போற சென்று 91 தவக்கம்பத்தை நட்டு தவம் செய்து கொண்டிருக்கிற தருணத்தில் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவன் உன்னுடைய தவத்தை சோதித்து பார்ப்பதற்காக சற்று நேரம் தாமதம் செய்தாலும் கூட ஈசன் என்று பாராமல் தாக்க துணிவாய் பொறுமை இழந்தவன், முன்கோபம் படைத்தவன், உன்னால் முடியாது தெரிவிக்கின்றேன் பீமா.
கண்ணா, முன்கோபம் படைத்தவன், பொறுமை இல்லாதவன் ஆகினால் தவத்திற்கு செல்ல முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆம்,
என்னுடைய தவத்தை சோதிக்க வேண்டும் என்று அந்த சிவனாகப்பட்டவன் தாமதம் செய்தாலும் கூட என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய தண்டாயுதத்தை எடுத்து சென்று தெய்வலோகம் சென்று சிவன் என்று பாராமல் அடித்து நொறுக்கி விடுவேன். அப்படி நொறுக்கி விட்டால் உனக்கு யார் பாசுபத அஸ்திரத்தை தருவது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா?
உண்மைதான் பீமா.
தாங்கள் எது சொன்னாலும் அது எங்களுடைய நன்மைக்காகத்தான் இருக்கும் கண்ணா. இருந்தாலும் கூட நீங்கள் ஐவரே யார் செல்வது, எப்படி செல்வது என்று என்னுடைய அண்ணனோடு உரையாடிக் கொண்டிருங்கள். உங்களுக்கு தேவையான காய்கறிகளை அடுத்த வனத்திலே சென்று நான் பறித்துக் கொண்டு வருகிறேன்.
அப்படி ஆகட்டும்.
போய் வருகிறேன் கண்ணா.
தர்மனந்தா,
கண்ணா, எனது தம்பி வீமனால் முடியாது என்றால் எனது தம்பி நகுலன் இருக்கிறான் அல்லவா, அவனை அனுப்பலாமே.
நகுலன் குதிரை சவாரியில் மிக்க வல்லவன். அவன் செல்லும் வழியில் ஏதாவது ஒரு குதிரையை பார்த்து விட்டால் அந்த குதிரை மேலேருந்து சவாரி செய்து கொண்டிருப்பான். அண்ணவன் செல்லும் காரியத்தை மறந்து விடுவான். தர்மனந்தா, அண்ணவனாலே முடியாது தெரிவிக்கின்றேன்.
மாயக்கண்ணா, அப்படி என்றால் அனைவருக்கும் இளையவன் சகாதேவன் இருக்கிறானே, சாஸ்திரவேந்தன், நாளைக்கு நடப்பது இன்றைக்கே கணித்து கூறக்கூடியவன், அவனை அனுப்பினால் நிச்சயமாக வெற்றி வருவான் பாசுபதம்.
தர்மனந்தா, சகாதேவன் சதா சாத்திரம் படைத்தவன். அவன் இன்று செல்லலாமா இல்லை நாளை மறுநாள் செல்லலாமா என்று ஜாதகத்தை புரட்டி பார்த்துக் கொண்டிருப்பான். மீண்டும் இந்திரவன நீலவன பழங்கிப்பாற சென்று தவம் செய்து கொண்டிருக்கிற தருணத்தில் அந்த ஈஸ்வரனாகப்பட்டவன் பாசுபதத்தை கொடுப்பதற்கு வந்தால் அவன் மீண்டும் ஜாதகத்தை புரட்டி பார்த்துக் கொண்டிருப்பான். மீண்டும் அந்த சிவனாகப்பட்டவன் சகாதேவனை செல்ல முடியாது இருக்கின்றேன்.
கண்ணா, என்ன நியாயம் கண்ணா இது? அனைவருக்கும் ஒவ்வொரு காரணத்தை வைத்திருக்கிறீர்களே. தவத்திற்கு செல்ல வேண்டும், ஐவரில் ஒருவர் செல்ல வேண்டும் என்று தெரிவித்தீர்கள். ஆனால் இப்பொழுது ஒருவருமே செல்ல முடியாது என்று தெரிவிக்கிறீர்களே. மறைக்காமல் கூறுங்கள் கண்ணா, தவத்திற்கு யார் சென்று பாசுபதாஸ்திரத்தை வாங்கி வர முடியும்?
தர்மனந்தா, தாங்கள் 4 பேர் தான் பிறந்தீர்களா?
கண்ணா, 5 பேர் பிறந்தோம்.
ஏன் அர்ஜுனுடைய பேரை சொல்லவில்லை?
அர்ஜுனை பற்றி எதற்காக இவ்விடத்திலே பேசவில்லை என்று கேட்கிறீர்களே.
ஆம்,
கண்ணா, தாங்களோ தவத்திற்கு எப்படி செல்ல வேண்டும் என்று தெரிவித்தீர்கள்.
எப்படி தெரிவித்தேன்?
மண்ணாசை, மனையாசை, பொன்னாசை, பொருளாசை ஆகிய நான்கு ஆசைகளை வெறுத்து செல்ல வேண்டும் என்று தெரிவித்தீர்கள் அல்லவா?
உண்மைதான்.
அர்ஜுனனை பற்றி தாங்களுக்கு தெரியாதா கண்ணா? ஏனென்றால் அர்ஜுனனோ பெண்ணாசை உடையவன், பேடி மனம் கொண்டவன், உள்ளைக்கு சேலை கட்டியிருந்தாலும் கூட அதை அவிழ்த்து ஆனா பெண்ணா என்று பார்க்கக்கூடியவன். ஆற்று மணலை கூட எண்ணிவிடலாம், ஆனால் அர்ஜுனன் மனைவிமார்களை எண்ண முடியாது. அர்ஜுனனுக்கு திருமணம் முடித்து வைத்தவரே தாங்கள் தானே. எத்தனையோ திருமணம் முடித்து வைத்தீர்கள்.
ஆமாம்,
மறுமுறை திருமணம் செய்து வைக்கும் போதும் கூட நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்தது அல்லவா?
அது உண்மைதான் தர்மனந்தா.
ஆகையினாலே கண்ணா, எனது தம்பி அர்ஜுனனா பெண்ணாசை படைத்தவன், அர்ஜுனனால் முடியாது கண்ணா.
தர்மனந்தா, உன்னோட தம்பி அர்ஜுனன் பெண்ணாசை முடித்தவன் தான், பேடி மனம் கொண்டவன் தான்.
கண்ணா, சரி,
உரலுக்கு சேலை கட்டியிருந்தாலும் கூட ஆனா பெண்ணை என்று அவிழ்த்து பார்க்கக்கூடியவன் தான், இல்லை என்று சொல்லவில்லை.
சரி,
இருந்தாலும் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று அண்ணாவுடைய மனதில் நினைத்தால் அந்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டான். அர்ஜுன் ஒருவன் தான் தவத்துக்கு சென்றவன். உங்க நான்கு பேர்களை தவம் செய்வதற்கு முடியாது இருக்கின்ற தர்மனந்தா.
இல்லை கண்ணா, நீங்கள் எத்தனை முறை கூறினாலும் எனது தம்பி அர்ஜுனனால் ஒருபோதுமே பெண்ணாசையை மறந்துவிட்டு தவத்திற்கு செல்ல முடியாது கண்ணா. நீங்கள் எவ்வளவுதான் கூறினாலும் என் மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அர்ஜுனனால் தவத்திற்கு செல்ல முடியாது என்று தெரிவிக்கிறேன் கண்ணா.
தர்மனந்தா, அதாவது தெய்வீகனுக்கு தத்துவமாக பிறந்தக்கூடிய அர்ஜுனன், அதாவது அர்ஜுனன் ஒருவன் தான் தவசுக்கு செல்ல முடியும்.
கண்ணா,
உங்க நான்கு பேர்களை தவம் செய்வதற்கு முடியாது, முடியாது என்று தெரிவிக்கின்றேன்.
சரி, இருந்தாலும் கூட எனது தம்பி அர்ஜுனனோ அடுத்த வனத்திற்கு எங்களுக்காக காய்கறிகளை பறிப்பதற்காக சென்றிருக்கிறான். அர்ஜுனன் வர வர எதிர்பார்த்து தவத்திற்கு சிறந்தவனா இல்லையா என்பதை பிறகு ஆலோசித்துக் கொள்வோம்.
ஆகட்டும் தர்மனந்தா.
அப்படி ஆகட்டும். தம்பி அர்ஜுனா, ஓடாடி வருவாய்.